நேயர்கள் அனைவருக்கும் அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஜனவரி மாதம் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான், அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். அவரோட சுக்கிர பகவானும் இருக்கார். இந்த சனி உங்களுடைய பார்வையின் காரணமாக உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்ப்பார். எப்பயுமே மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உள்ள ஸ்தானம். அதுலேயும் சனி பார்க்குறாரு உங்கள் ராசிநாதன். தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியது இந்த மாதம் முழுவதும் கடுமையான உழைப்பு. சனினாலே சோம்பேறித்தனம்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். இந்த ரெண்டு விஷயத்துலையுமே நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். எந்த விஷயத்தையுமே போஸ்ட்போன் பண்ணாதீங்க. எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும், இதை டிசைட் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஏன்னா கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் மார்ச் கடைசியில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். பட் அதே சமயத்தில் இந்த சனி உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சொந்தமாக நீங்கள் தொழில் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். இருந்தால் கூட உங்களுடைய மூன்றாம் இடத்துல சனி பகவான் பார்க்கறது, யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு தொழில் பண்ணுறீங்களோ வருமானத்தையும் ஏற்றத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுப்பார். குறிப்பாக நான் பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணுறேன், அடிக்கடி ட்ராவல் பண்ணி தொழில் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த மாதத்தில் வருமானங்கள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். இது அத்தனையுமே உங்களுடைய வேலை வாய்ப்புகளை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எனி அதர் ரெப்யூட்டடில் இருக்கீங்க, எம்என்சியில் இருக்கிறீங்க, எதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் இந்த மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் வேலையில் பிரச்சனை இல்லை, வேலை இல்லாமல் இல்லை, நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேங்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. இனி வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கும் வேலை உண்டு. சனி அப்படின்னாலே வயதானவர்கள்னு அர்த்தம். எனக்கு வயசு அதிகமாகிருச்சு, இனிமேல் ஜாபுக்கான வே வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல அப்படின்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, வேலையில் நீங்கள் ஏதாவது இருபத்தி ஒன்றாந்தேதிக்குள்ளே ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் எதிர்பார்த்தா அதெல்லாம் கிடைக்கும். அது இல்லாமல் ஏதாவது எனக்கு பெரிய லெவலில் வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கு, வழக்குகள்லேருந்து ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஒரு ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் அவர்கள் அமைவார்கள். இதெல்லாமே ஜனவரி டுவெண்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே நடந்து முடியும். அதுக்கப்புறம் எனக்கு வேலை இல்லையா, வருமானம் இல்லையா, நல்ல வேலையாட்கள் கிடைப்பா இருக்க மாட்டார்களா, அதெல்லாமே உண்டு. இப்போ வேலையில் எவ்வளோ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்டிவாக ரெக்கக்னைஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம். அதனால் நேரமும் காலமும் கிரகங்களும் நமக்கு சாதகமாக இருக்கும் பொழுது நாமளும் அதை நோக்கி நம்முடைய பயணத்தை தொடர்ந்தால் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றி என்பதை அடைய முடியும். எப்பயுமே ஆறாம் இடம் சக்ஸஸ், வெற்றி. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல ச செவ்வாய் பகவான் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால தான் எதிரிகளாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், வருமானமாக இருக்கட்டும், சம்பாத்தியமாக இருக்கட்டும் நல்லா இருக்கும். பட் இந்த மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பார்க்கணும், உங்களுக்கு அது ரொம்ப முக்கியம். இருபத்தி ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கடன் பெரிய லெவலில் இருந்தால் கடன் குறையும். நோயும் பெரிய லெவலில் இருக்கக்கூடியவர்களுக்கு, நோயினால் கஷ்டப்படுகிறவர்களுக்கு, நோயினால் தீராத வலியும் வேதனையும் அனுபவிப்பவர்களுக்கு, பெரிய லெவலில் மருந்து மாத்திரைகள் சாப்பிடுபவர்களுக்கு அதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலம், அல்லது குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய பத்தாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்கிறார்கள். பத்தாம் இடம் அப்படின்னாலே நம்முடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி ஏதோ ஒரு விதத்தில் முன்னை காட்டிலும் இப்போ கூடுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் லைஃப்பில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு ரொம்ப நாளாக நீங்கள் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அது அண்டர் எஜுகேஷனாக இருக்கட்டும், ஹையர் ஸ்டடியாக இருக்கட்டும், எந்த ஒரு கல்வியாக இருந்தாலும் உங்களுடைய படிப்பின் காரணமாக நான் அதர் ஸ்டேட் போகணும், அதர் கண்ட்ரி போகணும், அப்ராட் போகணும்னு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த மாதம் உங்களுடைய நான்காம் இடத்துல குரு. நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் பிஸ்னஸ் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டு மட்டும்தான் இருக்கும், ரிட்டர்ன்ஸ் இல்லை. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணாலும் பார்ட்னர் உங்களோட நீங்கள் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும். இது லைஃப் பார்ட்னருக்கும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் சரி, போத் are side ரெண்டுக்குமே இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் ரெண்டு பேருமே அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பாங்க. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஸ்னஸை பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் பண்ணாமல் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமான்னா இல்லை. இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அல்லது ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்க பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய அஞ்சாம் அதிபதி புதன் லாபஸ்தானத்தில் இருக்கார். ஆக லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம். ஆனாலும் அவர் எட்டாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தோடையும் தொடர்பு கொள்வதனால வரக்கூடிய லாபம் நமக்கு நஷ்டத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் பெரிய லெவலில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, இதையெல்லாம் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்கள். லாட்ரி டிக்கெட் வாங்குறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபமாக இருக்கும், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க, இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கார், குரு பகவான் இருக்கார். அவர் சனி பகவான் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால எல்லாத்துலேயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். அந்த நிலைமையை மாற்றுங்க, இது ரொம்ப முக்கியம். ஸோ அதே சமயத்தில் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி புதன் பதினொன்றில் இருக்கிறது. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் எதிர்பாராத விதமாக நல்ல நிகழ்வுகளில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் பெருசாக யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். அவரும் சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் பன்னெண்டில். கணவன் மனைவி உறவு சுமாராக தான் இருக்கும். ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு விரயம், நஷ்டம் அல்லது பிரிவு அல்லது வைத்திய செலவுகள் என்பது இந்த மாதம் இருக்குது. ஆக இந்த மாதம் முழுவதுமே முழு முதற் கடவுள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். சிவ வழிபாடு, சிவ அபிஷேகம் ரொம்ப முக்கியம். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானையும் குறிப்பாக சக்கரத்தாழ்வாரையும் வழிபாடு பண்ணுங்கள். வேலை, வருமானம், உடல் ஆரோக்கியம், பிஸ்னஸ் அத்தனையும் நல்லா இருக்கும். நேயர்களுக்கு ஒரு அடிப்படையான விஷயங்களை நம்ம சொல்லணும். இங்கே சொல்லக்கூடிய அத்தனை பலன்களும் பொது பலன்கள் தான். சிறப்பு பலன்கள்லாம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் இருக்குது. நாம் இந்த பலன்கள் அத்தனையும் பார்க்குறது இங்கே மேஜராக இருக்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேது, மற்ற கிரகங்கள், அவங்க இருக்கக்கூடிய இடம், அவங்க பார்க்கக்கூடிய பார்வை, அவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரங்கள், இதன் அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் இருக்கும். அதை தான் நம்ம இங்கே சுருக்கமாக பார்த்துருக்கோம்.